அன்பு நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டது 3, கிடைத்தது 2. இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்கள் ரொம்ப கோபமா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகளையும் முதல்ல விமர்சனம் செய்வதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி இந்த முறை 3 பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும், அதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இதை குறித்து வலியுறுத்தி வருகிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவர் பேட்டி அளித்துக் கொண்டிருந்தார். 2 முறை பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு உடன்பாடு எட்டப்படாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை நாங்கள் சந்திக்க வேண்டும் அப்படின்னு நேரம் கேட்டு அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு போகல. இதற்கிடையில் வந்து ஊடகங்கள் பல ஊகங்களை வந்து அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதன் பின்னர் தான் நேற்று அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் தலைவர் தளபதி அவர்களை அறிவாலயத்தில் சந்தித்து 2 தொகுதிகளுக்கு உடன்பட்டு கையொப்பம் போட்டுவிட்டு வெளியே வந்து பேட்டியும் அளித்திருக்கிறார். அதில் அவர் சொன்ன காரணம், அதாவது பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்காக சில சமரசங்களை செய்து கொள்ளத்தான் வேண்டும், எல்லா கூறுகளையும் ஆராய்ந்து அதன் அடிப்படையில் நாங்கள் 2 தொகுதிகளுக்கு உட்பட்டு மன நிறைவோடு நாங்கள் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பானை சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடப் போகிறோம் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டு போயிட்டார். நீங்கள் அதற்குள்ளாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளையும் விமர்சித்தால் இது களத்தை பாதிக்கும், களத்தில் வேலை செய்யும் போது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். முதல்ல அதை புரிஞ்சுங்க. அண்ணன் அறிவர் தொல் Thirumavalavan அவர்களை வந்து ஏன் இதுவரைக்கும் வளர்ச்சி பெறவில்லை? அண்ணன் திருமா அவர்கள் ஏன் இதுவரைக்கும் வளர்ச்சி பெறவில்லை? அதாவது அரசியல் ரீதியாக அறிவு ரீதியாக அவர் வளர்ந்து விட்டார், தன்னுடைய தம்பிகளை அரசியல் படுத்தி விட்டார், கட்சியை கட்டமைப்பை பலப்படுத்தி விட்டார். ஆனால் தொகுதி வாங்குவதில் சிக்கல், அதில் வந்து பின்னடைவு, அவர் வளர்ச்சி பெறவில்லை அப்படி என்று ஒரு பல குற்றச்சாட்டுகளை சில பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அந்த இடத்தை எட்ட முடியாததற்கு 2 காரணம் இருக்கிறது. ஒன்று, கொள்கையில் பிடிப்பாக இருப்பது. 2, சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக இந்த சமூகத்துக்காக சிந்திப்பது. இது ரெண்டும் அவர்கிட்ட இருக்கிறதால என்ன சிக்கல்னா, பாஜக என்கிற ஒரு பொது எதிரியை எதிர்க்க வேண்டும், அதற்காக சில சமரசங்களை செய்து கொண்டுதான் ஆக வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் கூட்டணி அமைக்கும் போது சில சமரசங்களை செய்துதான் ஆக வேண்டும். அப்படி என்ற அடிப்படையில் தான் இதுவரை அவர் அந்த குறைந்த எண்ணிக்கையிலான சீட்டுகளை அவர் பெற்று வருகிறார். இரண்டாவது விஷயம், சுயநலம் இல்லாமல் செயல்படுவது. அவர் தன்னுடைய கட்சிக்காக, தன்னை நம்பி வந்த சிறுத்தைகளுக்காக இதுவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த சமூகத்திற்காக. ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட அனைத்து சமூகத்திற்குமான ஒரு தலைவனாய் போராடி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இன்னும் கூடுதல் பொறுப்பு அவருக்கு வந்து சேர்கிறது. எனவே அவர் இது போன்ற சில சமரசங்களை செய்து கொள்ளத்தான் வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த சமூகத்தை சீர்திருத்த முடியும், அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பது அண்ணன் திருமா அவர்களுக்கு தெரிந்தது. நம்ம ஒன்றும் புதுசா சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் சில பேர் டக்கு டக்குன்னு 7 சீட்டு 8 சீட்டுன்னு போறாங்களே, வளர்ச்சி அடைகிறாங்களேன்னு பார்த்தா, ஆனால் அவர்கள் மேல் அந்த சொந்த கட்சியிலேயே விமர்சனம் வைக்கப்படுகிறது.
இப்போ அண்ணன் திருமா அவர்கள் கொள்கை முக்கியம் அல்ல, எனக்கு சுயநலம் பணம் தான் முக்கியம் அப்படின்னு நினைத்திருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளாக்மெயில் செய்து 3 சீட்டு இல்ல 4 சீட்டு கூட வாங்கியிருக்க முடியும். ஒருவேளை கொடுக்கவில்லை என்றால் நேராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருந்தா 6+1 நிச்சயமாக கொடுத்திருப்பார்கள். பணமும் ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்திருப்பாங்க. அப்ப என்ன சொல்லியிருப்பீங்க? அண்ணன் திருமா அவர்களை கொள்கை இல்லாதவன் சொல்லியிருப்பீங்க. அப்போ அவரை விமர்சனம் செய்ய ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு பல பேர் காத்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவர் கொள்கையில் ரொம்ப பிடிப்பா தெளிவா தன்னுடைய எதிரி யார் அப்படி என்பதை முழுமையாக கணித்து இந்த அரசியலை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமா அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுப்படுத்தியதில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது அப்படின்னு என்னால ஆணித்தரமாக சொல்ல முடியும். காரணம், 2021 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய கூட்டணியை அமைத்திருக்கிறது. ஆனால் சீட் ஷேரிங் எப்படி பண்ண போகுது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருந்தது. அந்த குழப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள். எனக்கு எண்ணிக்கை முக்கியம் அல்ல, நான் கொண்ட கொள்கை தான் எனக்கு முக்கியம், எனக்கு 6 சீட்டு போதும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு அந்த கூட்டணியை வலுப்படுத்தியவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த கூட்டணி சீட்டு பிரிக்கிறதுல இருந்த மிகப்பெரிய சிக்கலை சரி செய்து வைத்தவர் அண்ணன் திருமா அவர்கள். அதே நிலைத்தான் இப்பவும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்தது. காங்கிரஸ் இன்னும் அதிகமா கேட்குமா, கம்யூனிஸ்டுகள் அதிகமா கேட்குமா, மதிமுக கேட்குமா அப்படின்ற மிகப்பெரிய சிக்கல் இருக்கும் நேரத்தில் இல்ல, எல்லாரும் போன தடவை என்னென்ன நிலைப்பாட்டில் எந்த தொகுதியில் போட்டியிட்டோமோ அதே நிலைப்பாடு தான் அப்படி என்பதை அண்ணன் திருமா அவர்களுக்கு 2 சீட்டை கொடுத்து 2 தொகுதிகளின் பெயரையும் கொடுத்து கூட்டணியை இறுதி செய்திருக்கிறார்கள். இதன் மூலம் எல்லா கட்சிகளுக்கும் சொல்கிற செய்தி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, உங்களுக்கு அவ்வளவுதான் சீட்டு, உங்களுக்கு தொகுதிகள் மாறலாம், ஆனால் சீட் அவ்வளவுதான் அப்படி என்பதை அண்ணன் திருமா அவர்கள் மூலம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருக்கிறது. இந்த செயலை, கூட்டணியை சிதறவிடாமல் பாதுகாக்கிற மிகப்பெரிய தலைவனாக, போர்ப்படை தளபதியாக அண்ணன் திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறார் அப்படி என்பதில் உண்மையிலேயே நான் பெருமை கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஏன் ஒரு தொகுதி கூட்டி கொடுக்க கூடாதா, ஒரு 2+1 3 கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்டா அண்ணன் திருமா அவர்கள் ஏமாந்து போற ஆள் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்கள் தலைவர் ஏமாற்றுகிற ஆளும் அல்ல. நிச்சயமாக நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். 2000 வருஷம் காத்திருந்து விட்டோம் அடிமைப்பட்டு நாம் முன்னேறி வருவதற்காக. இன்னும் ஒரு 60 நாள் பொறுத்திருங்க. அண்ணன் திருமா அவர்கள் மிகப்பெரிய ஒரு உயரிய இடத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்க போகிறதா இல்லையா, இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவர் தளபதியார் அவர்களும் செய்ய போகிறார்களா இல்லையா என்பதை சிறுத்தைகள் பொறுத்திருந்து பாருங்கள். நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது என்னன்னா, விழுப்புரம், சிதம்பரம் 2 தொகுதியுமே பானை சின்னத்தில் தான் நான் போட்டியிட போகிறேன்னு அண்ணன் திருமா அவர்கள் மிக தெளிவா சொல்லிட்டார். ஆக சின்னம் ஏறக்குறைய எல்லாருக்கும் போய் சேர்ந்து இருக்கும், இன்னும் சேராத இடங்களும் இருக்கும். சிதம்பரத்தில் ஆல்ரெடி ரீச் ஆயிடுச்சு. விழுப்புரத்தில் நீங்கள் வந்து ரொம்ப இறங்கி களமாட வேண்டிய இடம். அப்படிதான் நீங்க போராடினால்தான் உங்களுடைய அந்த 2 தொகுதியிலும் வெற்றி பெற முடியும். அண்ணன் Thirumavalavan ஐ மீட்ட ஒரு கட்சி அல்ல, ஒட்டுமொத்த கட்சிகளுமே அங்கே வேலை செய்யும். அப்போ சிதம்பரத்தில் நீங்கள் கூட்டணி கட்சிகளோடு எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் ஒற்றுமையாக களத்தில் இறங்கி போராட வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அண்ணன் திருமா அவர்கள் அமைச்சர் திருமாவாக மாற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அதை விட்டுட்டு 2 சீட்டு தான் கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு மனக்கவலை வேண்டாம்.
சட்டமன்ற தேர்தலில் பொது தொகுதியில் நாம் வெற்றி பெறுவோமா அப்படின்னு யோசிச்ச காலம்லாம் போய் இப்போ பொது தொகுதியும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்ற ஒரு மனநிறைவு உங்களுக்கு இருக்குது இல்லையா? அதை போல இப்போதான் ஆரம்பிச்சிருக்கீங்க. பாராளுமன்ற தேர்தலில் பொது தொகுதியில் நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி தற்போது அந்த முழக்கத்தை முன்வைத்திருக்கிறீர்கள். வருகிற காலங்களில் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமா அவர்கள் தலைமையில் பொது தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி பெறும். அப்படி ஒரு நிலை வர வேண்டும் என்றால் நீங்கள் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளோடும் காங்கிரஸ் கட்சிக்காரர்களோடும் கம்யூனிஸ்டுகளோடும் ரொம்ப இணக்கமாக எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் களத்தில் இறங்கி நீங்கள் களமாட வேண்டும். அதை விட்டுட்டு வாட்ஸ்அப் மூலியமா ஃபேஸ்புக் மூலியமா வதந்தி, அதாவது விமர்சனங்களை வைப்பது தேவையில்லாத ஒரு செயல் என்பதை உங்களிடம் மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்லிதான் நீங்க செய்யணும்லாம் கிடையாது. உங்களுக்கு நன்றாக தெரியும். கோபத்தில் நாம் பேசுகிற வார்த்தை மீண்டும் நமக்கே திரும்பி வரும். அப்படி ஒரு செயல் நடக்கவே கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம், கருத்து. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணன் திருமா அவர்கள் ஆற்றிய பணிக்கு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் கைமாறு செய்தே ஆக வேண்டும். எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் நிச்சயமாக அவர் வந்து அண்ணன் திருமா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசளிப்பு அதை கொடுத்தே ஆக வேண்டும். அது 2024 சட்டமன்ற மன்னிக்கவும் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே அமைச்சரவையில் பங்கு பெறும் போது அண்ணன் திருமா அவர்களையும் அமைச்சரவையில் பங்கு பெற வைக்க வேண்டிய முக்கிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களுக்கும் இருக்கிறது. இது வந்து உங்களுடைய முக்கியமான பணி. ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் எத்தனையோ ஏச்சுகள் பேச்சுகள் விடுதலை சிறுத்தைகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திடம் திருமா அடமானம் வைத்து விட்டார் அப்படின்னு கொள்கை புரியாமல் எதிர்கால சிந்தனை இல்லாமல் எத்தனையோ இந்த Sattaidhuraimurugan போன்ற நபர்கள்லாம் வந்து கேவலமான ஒரு விமர்சனத்தை அவன் வைத்துக் கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் அண்ணன் திருமா அவர்கள் எப்படி நேர்மையாக உண்மையாக கொள்கைக்காக கூட்டணிக்காக இவ்வளவு காலம் 10 ஆண்டு காலம் அவர் எப்படி போராடி எவ்வளவு ஏச்சு பேச்சுகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு சிறுத்தைகளை சிதற விடாமல், அதாவது இந்த கட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் சமமான கட்சி, நான் எல்லாருக்குமாகத்தான் சேர்த்து போராடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதை அதை மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள், எல்லா சமூகத்தினரும் ஏற்றுக்கொண்டார்கள். திருமா ஒரு பொது உடைமை தலைவராக இன்று நிற்கிறார். அவருக்கு நீங்கள் ஒரு கைமாறு நிச்சயமாக செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. இதை நீங்கள் செய்தால் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆன்மா திராவிட முன்னேற்ற கழகத்தை வாழ்த்தும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் நான் ஒரு தொண்டனாக பதிவு செய்கிறேன். ஆக சிறுத்தைகள் விமர்சனம் செய்வதை தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். அண்ணன் Thirumavalavan, அண்ணன் Thirumavalavan, அண்ணன் Thirumavalavan என்னடா ரொம்ப அப்படின்னு என்ன யாராச்சும் கமெண்ட்ல வந்து சொல்லலாம். அறிவாளிகளையும் எதிர்கால சிந்தனையோடு பணியாற்றக்கூடிய, அதாவது சுயநலம் அல்லாத கொள்கையில் ஒரே பிடியாக நிற்கக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு ஆண்மகனை பார்க்கும்போது எங்களுக்கும் ஆசையாகத்தான் இருக்கிறது. அவருடைய அந்த பலத்தை கண்டு நாங்கள் அவரை அண்ணன் திருமா, தொல் திருமா, டாக்டர் திருமா அப்படின்னு சொல்றதுல நாங்கள் பெருமை அடைகிறோம். எங்களுடைய இயக்கம் வேறையா இருக்கலாம், ஆனால் திருமாவின் மாணவனாக இருப்பதில் நான் பெருமைதான் கொள்கிறேன் என்பதை எந்தவித ஒரு அச்சமும் இன்றி இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விருப்பப்படுகிறேன். காரணம், அதாவது சீட்டுக்கும் நோட்டுக்கும் கட்சி மாறுகிற, இடம் மாறுகிற எத்தனையோ பேர் பேரம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த அரசியல் காலத்தில் கொள்கைக்காக நிற்கக்கூடிய ஒரே தலைவன் தொல் திருமா அவர்கள் மட்டும்தான். வேற யாராச்சும் ஒருத்தர் இருந்தா காட்டுங்க.
அதாவது குடும்பம் இல்லை, பிள்ளைகள் இல்லை, அவருடைய பிள்ளைகள் அவருடைய விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள், அவருடைய குடும்பம் விடுதலை சிறுத்தை கட்சி, அவருடைய நோக்கம் கட்சியை வளர்ப்பது, அவருடைய கொள்கை சனாதனத்தை வேறறுப்பது. இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை போய் நாங்கள் அண்ணன் திருமா என்று சொல்லாமல் வேற எப்படி சொல்ல முடியும்? ஆக விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு இணைந்து பணியாற்றுங்கள். நான் 2021 சட்டமன்ற தேர்தல் காலத்தில் நான் பார்த்திருக்கிறேன், நேரடியாக கண்கூடாக பார்த்திருக்கிறேன். களத்தில் சில இடங்களில் ஒற்றுமை இல்லாத காரணத்தால், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் வானம் சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் வன்னியரசு அவர்கள் தோல்வியுற்றதற்கு முக்கிய காரணம் களத்தில் சிறுத்தைகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளுக்கும் ஒற்றுமை இல்லை அப்படி என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். இன்னும் பல இடங்களில் நான் பார்த்திருக்கிறேன். இந்த நிலை நீடித்தால் வெற்றி கனி என்பது நமக்கு கிடைப்பதில் சிரமம். ஏன்னா இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். 2 கிடைச்சிருக்கு, மனநிறைவோடு களமாடுங்கள், ரெண்டையும் வெற்றி பெறுங்கள். விடுதலை சிறுத்தை கட்சியிற்கு ஒரு அங்கீகாரத்தை பெறுவோம். அதன் பின்னர் இன்னும் அரசியலில் முன்னேறி செல்ல அண்ணன் திருமா அவர்களுடைய அரசியல் யுத்தி இன்னும் பல மாநிலங்களில் அவர் போட்டியிடுகிறார், கட்சியை விரிவாக்கம் செய்கிறார். அவர் அப்படி பரந்த சிந்தனையோடு இருக்கும்போது நீங்களும் பரந்த சிந்தனையோடு செயல்படுங்கள் அப்படி என்று உங்களை அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளும் விடுதலை சிறுத்தைகள் அவங்களுக்கு நம்ம வேலை செய்யணுமா அப்படி என்ற ஒரு அடிப்படையில் இல்லாமல் அண்ணன் திருமாவுக்கு வேலை செய்கிறோம், தலைவர் தளபதிக்கு வேலை செய்கிறோம் அப்படி என்ற உணர்வோடு தலைவர் கலைஞர் சொன்ன அந்த வார்த்தைகளை மனதில் நினைவு கொண்டு நீங்கள் களமாடுங்கள். வெற்றி நமதாகட்டும், 40 நமதாகட்டும். இந்தியா கூட்டணி மிகப்பெரிய சரித்திர வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கட்டும், இந்தியா புதுமை பெறட்டும், வளரட்டும் என்று கூறி மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த சீட்டை பத்தி எல்லாம் இனிமேல் யாரும் பேசாதீர்கள். இந்த யூடியூப்ல தொடர்ச்சியா போட்டுக்கிட்டே இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளை ஏமாத்தி விட்டது, அண்ணன் திருமா அவர்களை மிரட்டி கையெழுத்து போட வச்சது, அண்ணன் திருமா அவர்களை பகிரங்கமாக கட்டாயப்படுத்தி கையெழுத்து போட வைத்தது அப்படின்னு சொல்லி பல பேர் பல உருட்டுகள் உருட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனா நான் சொல்றேன், அண்ணன் திருமா அவர்களை மிரட்டவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. அது ஒரு காட்டாறு. அணை போட நினைத்தால் அணை உடைந்து போகும். இது தலைவர் தளபதியார் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். 2 சீட்டு இல்லைங்க, நான் தேர்தலே நிக்கலன்னு சொல்லிட்டு தெளிவா வெளியே இருந்து வரக்கூடிய ஒரு தன்மானம் உள்ள ஒரு நபர் தான் அண்ணன் திருமா அவர்கள். அந்த தன்மானத்தை உணர்ந்தவர் தான் தளபதியார் அவர்கள். ஆக இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு பேச்சு நடந்திருக்கிறது, அதன் வெளிப்பாடு சுமூகமாக கையெழுத்து போடப்பட்டிருக்கிறது. ஏன் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு மேலவை உறுப்பினர் கொடுத்தா வேணாம் சொல்றீங்களா? மகிழ்ச்சியோடு வாங்கிக் கொள்ள மாட்டீர்களா? ஏன் அப்படி இருக்கக்கூடாது? ஏன் இது வந்து ஒரு அரசியல் தந்திரமாக இருக்கக்கூடாது? எல்லா கூட்டணி கட்சிகளும் சமாதானப்படுத்த வேண்டும். ஆகவே உங்களுக்கு 2 சட்டம் பாராளுமன்ற தொகுதி தருகிறோம், நீங்கள் போய் போட்டியிடுங்கள். தேர்தல் முடிந்ததும் பாராளுமன்ற மேலவை உறுப்பினராக உங்கள் கட்சிக்கு நிச்சயமாக ஒரு தொகுதியை நாங்கள் தருகிறோம் அப்படி என்று திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் திருமாவுக்கு ஏன் உறுதி அளித்திருக்க கூடாது? அண்ணன் திருமா ஏன் அதை ஏற்றுக்கொண்டிருக்க கூடாது? இது எல்லாத்தையும் வந்து அவருக்கு பொது வெளியில மீடியாவில் சொல்லணும் அப்படின்னு நம்ம ஏன் எதிர்பார்க்கணும்? இது அரசியல். சில கட்டுப்பாடுகள், சில நுணுக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆக புலம்புறவன் புலம்பட்டும், உருட்டுறவன் உருட்டட்டும், கேலி செய்கிறவன் கேலி செய்யட்டும். ஆனால் சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளும் களமாடுங்கள். உங்களுடைய வேலை தொகுதி அறிவிச்சாச்சு, நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது சின்னத்தை. அந்த வேலையை, கொள்கையையும் சின்னத்தையும் நீங்கள் கொண்டு போய் மக்களிடம் சேருங்கள். வாக்கு அதுவாக வந்துவிடும், வெற்றி நம் கையில் சிக்கும் அப்படின்னு உங்ககிட்ட பணிவோடு சொல்லிக்கொண்டு 2 + கேள்விக்குறி = 3, இதுதான் என்னுடைய கணக்கு. நிச்சயமாக எங்களுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்களுக்கு நிச்சயமாக செய்வார் அப்படி என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். அதே போல சிறுத்தைகளும் இருங்கள் அப்படி என்று கேட்டுக்கொண்டு நான் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.